இலங்கை இளைஞர் கழக தேசிய சம்மேளனம் நிறுவப்படுகின்றது. அன்றைய நாள் கொழும்பு சது
கிளிநொச்சி இளைஞர் கழக மாவட்ட சம்மேளனத்திலேருந்து நாங்கள் மாவட்ட சம்மேளனம் சார்பாக இன்றைக்கு ஒரு பேரணியை நாங்கள் நடத்தியிருந்தாங்க. அது ஏன் நடத்துனாங்கன்னு சொல்றதுக்கு முதல் நாங்கள் எதன் சா மூலமாக இதை நடத்துனாங்கன்றதை சொல்றது சொல்லிடுறேன். இலங்கை இளைஞர்களுடைய தலைமைத்துவத்தையும் அவர்களுடைய ஆற்றலை நாங்கள் வளர்த்து கொள்றதுக்கு ஏதுவாக அரசாங்கத்தினால நடத்த சேவையாற்றி சேவையாற்றப்பட்டு வருகிறதான தேசிய இளைஞர்கள் சேவை மன்றத்தின் மூலமாக வந்து இந்த பேரணியானது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேரணியானது ஏன் நடத்தப்படுதுன்னு சொன்னா, ஒவ்வொரு கிராமங்கள்லேருந்தும் ஒவ்வொரு கழகங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதுவும் சக்தி வாய்ந்தான ஒரு கழகங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கழகங்களானது தெரிவுக்கு பிற்பாடாக பிரதேச ரீதியான நிர்வாக குழுவும் மாவட்ட ரீதியான நிர்வாக குழுவும் தெரிவுக்குள்ளாயிருக்கு. இதன் பின்பதாக வந்து வருகிறதான உலக இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் ரெண்டாம் பன்னிரெண்டாம் திகதி அன்று வந்து சுகதாசாவில வந்து மதிப்புரிய இது இலங்கை முதல்வர் மேதகு அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தலைமையில வந்து ஒரு தேசிய இளைஞர்கள் சேவை சம்மேளனமானது தெரிவுக்குள்ளாகப்பட இருக்குது. இந்த நிர்வாக தெரிவுக்கு தெரிவுக்காக வந்து நாங்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதாகவும் அதை நாங்க கௌரவிக்கிற முறையிலையும் வந்து இன்றைய பேரணியை நாங்க நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாது நம்முடைய பிரதேசத்து இளைஞர்கள் வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறதான போதைப்பொருள் குறித்ததான ஒரு விழிப்புணர்வையும் இந்த பேரணி மூலமா நாங்க முன்வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய பிரதேசத்தினுடைய சரி, நம்முடைய மாவட்டம் சரி, நம்முடைய தேசத்தினுடைய பாதுகாப்பு, சூழல் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை நாங்க முன்வச்சு இந்த பேரணியை நாங்க மேற்கொண்டிருக்கோம். எம்முடைய தேசம் நாம் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
சர்வதேச இளைஞர் தினமாகிய ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இளைஞர்களின் தலைமைத்துவத்தையும் அவர்களின் ஆற்றல்களையும் வெளிக்கொண்டு வரும் வகையில் இலங்கை இளைஞர்களுக்கான சேவையாற்றும் அரச நிறுவனமான தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஊடாக நிர்வகிக்கப்படும்.